Hi Bala, hi பூனைக்குட்டி, hi Vinod, hi Kumaravel, hi Suresh, hi Parthasarathy, hi hi பூனைக்குட்டி, என்ன பண்ணுற, எப்படி இருக்க, சாப்பிட்டியா? இது என்ன தெர துணியா தேனா? இதை பார்த்தா உனக்கு அப்படியே இருக்கு, கொன்று. திரு பிரதர் ஹாய், வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டாச்சா? ஆனந்த் ஹாய் ஹாய், சூப்பர் சலம். ம் சாப்பிட்டாச்சா பூனைக்குட்டி? பொங்கல் எப்படி போச்சு உங்களுக்கு? ம் சூப்பராக போச்சு. அப்படிதான் இருக்கு. முன்ன பின்ன நீ லேடிஸ் ட்ரெஸ்ஸை பார்த்துருக்கணும், இல்லை வாங்கி கொடுத்துருக்கணும், அப்போ உனக்கு லேடிஸ் ட்ரெஸ்ஸை பற்றி தெரியும். நீ அந்த குளிர் பிரதேசத்தில் உட்காந்துருக்கிய, உனக்கு என்ன தெரியும்? அப்படித்தான் தெரியும். சாப்பிட்டியா செல்லம்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹாய் ஹாய் ஹாய். ரொம்ப நாளாக காணோம், லீவா? பொங்கலுக்கு லீவ் விட்டாச்சு பிரதர். பொங்கலுக்கு எல்லா ஜாப்புக்கும் லீவ் விட்ருக்காங்கல்ல, ஸோ நம்ம ஜாப்புக்கும் நம்ம லீவ் விட்டாச்சு. ஸோ நேற்று வந்தேன், பொங்கல் மொதல் நாள் வந்தேன், அப்புறம் ஒரு நாலு நாளாக வரல. ஹாய் வாங்க, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டாச்சா, என்ன சாப்பிட்டீங்க? வரவங்களாம் அப்படியே லைக்கை பண்ணிகிட்டே வாங்க. என்ன பாலா சாப்பிட்டியா? எங்கே ஆளக்கானா, ஓடிட்டியா? லைக்கா? ம் கொஞ்சம் பக்கத்தில் வாவே தேனு, அப்பெல்லாம் வர முடியாது விட. ஏன் பூனைக்குட்டி, உன்னோட சேனல் எப்படி போயிட்டுருக்கு? அது எப்படி? ஆமாம், உனக்கு ஒன்றுமே தெரியாது பாரு. தேனு, நீ தான் என் மெசேஜை படிக்க மாட்டுற. படிச்சுட்டு தான் இருக்கேன். சாரி, இப்போ நான் வந்து ஆளில் வச்சுட்டேன். இல்லை, நீ இப்போ வரணும், நான் வரமாட்டேன்.
ஏதோ வா, ஏன் என்னாச்சு? ரொம்ப கஷ்டமா? ஏன் மேரேஜ் ஆகலைன்னு சொன்னீங்க, இப்போ நெத்தியில் பொட்டு இருக்குது. அட சும்மாங்க, அந்த இப்போ ஒரு ரீல்ஸ் எடுத்தேன், அதுக்காண்டி வச்சேன். ஏதோ நடந்து போகிற வீடியோஸ் வந்துச்சு. நடந்து போகிற வீடியோஸா? என்னது புரியல. வா உன்னைய ஒரு குத்து விடுற மூஞ்சில எதுக்கு? ஹாய் பார்த்தி, ஹாய்டா தம்பி, என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? எப்படி இருக்க? Love you Thenmozhi. Hi Velmurugan, hello hi, வாங்க வணக்கம். வரவங்கள அப்படியே லைக் பண்ணிகிட்டே வாங்க. தேனு பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும். என்னது? டுடே ஸ்பெஷல் லைவ் இருக்கா? இருக்குது. ஃபைவ் டபுள் நைனுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. அவளுக்கு பேபியே இருக்குடா. டேய் ஏய், அரிய வகை கண்டுபிடிப்புடா. எஸ்எஸ் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டாச்சா? ம் சாப்பிட்டேன். ஹலோ அருண்குமார், ஹாய் வாங்க வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைவ் டபுள் நைன் மெம்பர்ஷிப் லைவிற்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் தேன்மொழி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் விக்ரம். ஈவினிங் எதிர்பார்த்தேன், வரல லைவுக்கு. ஈவினிங் ஃப்ரீயாக தான் இருந்தேன், பட் வரல. நியூஸ் பார்த்தியா? என்னது அந்த கேரளா இஷ்யூ அதுவா? சாப்பிட்டாச்சா? ம் சாப்பிட்டேன். Today live five double nine eleven o'clock. வாடி வாடி வாடி. லைவ் அமௌண்ட் எவ்வளோ? Five double nine today live. Prabhu என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? டுடே லைவ் டைம் ப்ளீஸ், பதினோரு மணிக்கு. ராஜேஷ் ஹாய் ராஜேஷ். ப்ரைஸர் என்ன கலர் போட்டிருக்கீங்க? கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு வா. அவங்க ஆயாவா? ஏன்டா அவங்கள இழுக்கிற? Five double nine. பிரபு அண்ணா எப்படி இருக்க? Good evening Google hi வாங்க. என்ன சாப்பாடு? இட்லி. இட்லி, தேங்காய் சட்னி, மல்லித்தழை சட்னி, சாம்பார். சாப்பிட்டேன், செம்மையாக சாப்பிட்டேன். மார்னிங் வச்ச சாம்பார், இப்போ வந்து தேங்காய் சட்னியும் மல்லித்தழை சட்னியும் அரைச்சேன். Satish five double nine membership live சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. பொங்கல் சேலை சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக அது பொங்கல் சாரியே கிடையாது, அது வந்து என்னோடய மேரேஜ் அப்போ எடுத்த சாரீ. அந்த சாரீ எடுத்து ஒரு டென் இயர் நைன் இயர்ஸ் கிட்ட ஆச்சு. சூப்பர் பாலா. ஐயோ தேனு, உன்னைய இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தா சிரிப்பாக வருதா வெக்கம் வருதா என்ன வருது? பஸ்ஸு உங்களுதா? ஆமாம். நல்லா இருக்கீங்களா? ஆளை பார்க்கவே முடியல, பிஸியா? ம் ஆமாண்டா தம்பி பிஸி. குஷ்பு இட்லியா? குஷ்பு இட்லி இல்லை, Thenmozhi idli. Hello hi, live amount எவ்வளோ? சதீஷ் ஃபைவ் டபுள் நைன்டா. நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாது பிரபு அண்ணா. ஏன் என்னாச்சு? செல்லம் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் பிரபு, நீ சாப்பிட்டியா?
லைவ் நோட்டிஃபிகேஷன் வருமா? வரும் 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 வரும். எல்லோரும் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. வெக்கம்லாம் வராது தங்கம், சிரிப்பு தான். ஓ அப்படியா? ஏன் என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன எம்புட்டு அழகாக வந்திருக்கேன் நான். என்ன இப்படி சொல்கிற நீ என்னை பார்த்து? என்ன அஞ்சு வியூஸுக்கு போயிடுச்சு. கட் பண்ணி போடுவோமா? ஜஸ்ட் now room reached. அப்படியா? ஓகே. என்னடா நான் இந்த டைட்டிலை வச்சு ஃபோட்டோ கிட்டலாம் வச்சு வந்தேன்னா லைவ் இப்படித்தான் இருக்குது. ஒன்றும் வைக்காமல் வந்தால் தான் ஓரளவுனாலும் வியூஸ் வருது. ம் போச்சு போ.